மக்களுக்காக நான் இதை சாதிச்சேன், இந்த 2 சீட்டு ஜெயிச்சதுனால எனக்கு இந்த மக்களுக்கான இந்த உரிமையை நான் பெற்று தந்திருக்கேன்னு ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டாருன்னா நான் நாம் தமிழர் கட்சி விட்டு நான் விடுதலை சிறுத்தை கட்சியில நான் சேர்றேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே இல்லை, அவர் பண்ணவும் இல்லை அப்படின்றதா. ஏன்னா அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு, அவர் கீழே இருக்கிற ஒரு 3 பேர் 4 பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இவ்வளவுதான் அவங்களோட விடுதலை சிறுத்தையோட அவங்களோட இதுவே அவ்வளோதான், பவர் அவ்வளோதான். அதுக்கு வந்து நமக்கு இந்த நிலம் வேணும், அதிகாரம் வேணும், அதுக்கான படைபலம் வேணும். அந்த படைபலம் எங்கள் அண்ணன் சீமான் கிட்ட நாங்கள் எங்களை போகிற இளைஞர்கள் பல பேர் இருக்காங்க. எத்தனை இயக்கங்கள் வந்தாலும் சரி சீமான் கிட்ட இருக்கிற படைபலம் யாருக்கிட்டையுமே இல்லை அப்படின்றது முக்கிய காரணம். அதுக்கு இந்த அதிகாரம் தேவைப்படுது. அதுக்காக நாங்கள் அண்ணன் கிட்ட எப்பவுமே நின்று போராடுவோம். அவர் கூட நின்று துணை நின்று இந்த தேர்தலில் வெற்றி காமிச்சு அவருக்கு அந்த தேர்தல் வெற்றி அவருக்கு பரிசாக கொடுப்போம். அவ்வளோதான். அண்ணன் சீமானை முதலமைச்சர் ஆக்காம நாங்கள் ஓய மாட்டோம். கட்சிகள் இருப்புன்னா அந்த சாதியை வச்சு தான். ஏன்னா சாதியா நீங்க வந்து நிற்கும் போது இங்க நிக்க அவங்களால வெற்றி பெற முடியாது அப்படின்றது தெரியும். அதனால தான் அன்புமணி அவர் பேசுறதும் சாதியை அவர் வந்து அவர் கட்சியை வந்து சாதிய கட்சியாவே மாத்திட்டாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி சாதிய கட்சியா மாத்திட்டாங்க. அது இது போல சாதிய கட்சியால் ஒருபோதும் வென்று இந்த நிலத்தை ஆள முடியாது.
நாம் தமிழர் கட்சி தனியா நிற்குது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி ஏன் தனியாக நிற்கிது அப்படின்ற முதல்ல நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும். ஏன்னா இவங்க சரியில்லை, அதிமுக திமுகவோட ஆட்சி இது வரைக்கும் இந்த 50 ஆண்டு காலம் இவர்கள் சரியில்லை அப்படின்றதுக்காக நம்ம வந்து தனியாக ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம தனித்து நின்று களமாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி மத்தியிலையும் காங்கிரஸும் சரியில்லை, பாஜகவும் சரியில்லை அப்படின்ற நிலைப்பாட்டில் நம்ம யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் தனியாக நம்ம நிற்கிறது தான் நம்மளோட இது. இதுக்கப்புறம் நம்ம என்னைக்கு அண்ணன் சொன்னதுதான், இங்கே வந்து இந்த அதிமுக திமுக திராவிட கட்சிகளோட ஒருபோதும் கூட்டணி இல்லை. அதே மாதிரி மத்தியில் பாஜக காங்கிரஸ் கட்சியோட ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மாற்றா உருவாகணும் போது மறுபடியும் மறுபடியும் அவங்க கூட கூட்டணி போகும்போது நம்மளும் அந்த அவங்க அடிக்கிற கொள்ளையில ஒரு பங்கு வகிப்போம் அப்படின்றது முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அதனால நம்ம தனித்து நின்று மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேவை செய்யணும் அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சியோட முக்கிய ஒரு எண்ணமா இருக்குது. அதுக்காக நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கும். நாம் தமிழர் கட்சியோட இதே எங்களோட கொள்கை கோட்பாடுல யாரு ஒற்றுமையோட அந்த ஏற்றுக்கொண்டு எங்களோட கூட்டணிக்கு வராங்களோ அவங்களோட நம்ம கூட்டணிக்கு பிற்காலத்தில் யார் வராங்களோ அவங்க கூட எடுத்து இது பண்ணிக்கலாம். அவ்வளவுதான்.
இல்ல, இதே கொள்கையில் தான் முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமா பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்
அண்ணன் திருமா என்ன சொல்றாரு, நான் வந்து நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்னு பாக்குறீங்க, நான் வந்து என் மக்களுக்கான அதிகாரத்தை தேடி போறேன்.
ம்
நான் ஒருவேளை கூட்டணியில நான் வெற்றி பெறாம போயிட்டா என் மக்களோட குரல்களை வந்து நான் வந்து மக்களவையிலையோ சட்டசபையிலோ எங்கேயும் பேச முடியாது, அதனாலதான் கூட்டணியில் நிற்கிறேன்னு சொல்றாரு. அதுவும் குறிப்பா அண்ணனுக்கு முன்னாடி இதை விடையும் தீவிரமா தமிழ் தேசியத்தை பேசிய ஒரு ஆளா அண்ணன் திருமாவளவன் இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பார்க்கறேன்னா, அண்ணன் திருமாவளவன் அண்ணன் மேடையில் இருந்தால் அண்ணன் சீமானும் வந்து பல கருத்துக்களை எடுத்திருக்காரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே திருமாவளவன் அண்ணன் கிட்ட இருந்தா இவர் படிப்பினையே பெற்றிருக்கிறார் சீமான் அண்ணன் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா திருமாவளவன் அண்ணன் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் சமூகத்தை நான் இல்லைன்னா இப்படி யாருடைய கூட்டணி இல்லை அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. நான் எந்த கட்சி இந்த காங்கிரஸோட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு மறுபடியும் போய் காங்கிரஸோட கூட்டணி வச்சார். திமுகவோட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் திமுகவோட கூட்டணி வச்சார். ஏன் அதெல்லாம் வைக்கிறாருன்னா அவரால் அவருக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு பயம் தான். நம்மளோ இல்லைன்னா கடைசி வரையும் யாருமே ஒருத்தர் கூட வந்து இந்த சட்டமன்றத்துக்குள்ள போக மாட்டோம், பாராளுமன்றத்துக்குள்ள போக மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஒரு 2 சீட்டு 3 சீட்டை வச்சு எந்த ஒரு இனமும் விடுதலை பெற்றதாக சரித்திரமே கிடையாது. இது வரைக்கும் வரலாறும் அது மாதிரி எந்த ஒரு வரலாறும் இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்தா இருக்குது. ஏன்னா 2 சீட் இது வரைக்கும் திருமாவளவன் அண்ணன் என்ன சாதிச்சாரு, இந்த 2 சீட்டு 3 சீட்டை வச்சு திருமாவளவன் என்ன சாதிச்சாருன்ற ஒரே ஒரு பதில், நான் இந்த என்னோட மக்களுக்காக, என் மக்களுக்காக நான் இதை சாதிச்சேன், இந்த 2 சீட்டு ஜெயிச்சதுனால எனக்கு இந்த மக்களுக்கான இந்த உரிமையை நான் பெற்று தந்திருக்கேன்னு ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டாருன்னா நான் நாம் தமிழர் கட்சி விட்டு நான் விடுதலை சிறுத்தை கட்சியில நான் சேர்றேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே இல்லை, அவர் பண்ணவும் இல்லை அப்படின்றதா. ஏன்னா அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு, அவர் கீழே இருக்கிற ஒரு 3 பேர் 4 பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இவ்வளவுதான் அவங்களோட விடுதலை சிறுத்தையோட அவங்களோட இதுவே அவ்வளவுதான், பவர் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்களால வளர முடியாது என்னைக்குமே. திருமாவளவன் அண்ணனால ஒருபோதும் என்ன சொல்றது, தமிழக சட்டமன்றத்தில் என்ன சொல்றது முதலமைச்சர் ஆகவே வாய்ப்பு இல்லை அப்படின்றத எங்களோட கருத்து. அந்த அந்த இதெல்லாம் உடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட இருந்து பெற்ற படிப்பினையை வச்சுதான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நான் என்ன தோற்றாலும் பரவாயில்ல, எத்தனை தடவை தோற்றாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அவர்கிட்ட இருக்கிற எங்களை போன்ற தம்பிகளோட படையை வைத்து அவர் என்றைக்காவது ஒரு நாள் வந்து இந்த நிலத்தை ஆளணும் அப்படின்றது அவர் முக்கியம். அந்த நம்ம இந்த நிலத்தின் அதிகாரத்தை முழுமையாக கையில் பெற்ற நமக்கு கையில் கிடைச்சா மட்டும்தான் நம்ம இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு காண முடியும். நம்ம இனத்துக்கான விடுதலையை நம்ம அப்ப பெற்றுத்தர முடியும். நம்ம 2 சீட்டு 3 சீட்டை வச்சு யாருக்கிட்டையும் போயிட்டு எதையுமே வந்து பெற்று நம்ம உரிமையை மீட்டெடுக்க முடியாது. அதுக்கு வந்து நமக்கு இந்த நிலம் வேணும், அதிகாரம் வேணும், அதுக்கான படைபலம் வேணும். அந்த படைபலம் எங்க அண்ணன் சீமான் கிட்ட நாங்க எங்களை போற இளைஞர்கள் பல பேர் இருக்காங்க. எத்தனை இயக்கங்கள் வந்தாலும் சரி, சீமான் கிட்ட இருக்கிற படைபலம் யாருக்கிட்டையுமே இல்லை அப்படின்றது முக்கிய காரணம். அதுக்கு இந்த அதிகாரம் தேவைப்படுது. அதுக்காக நாங்கள் அண்ணன் கிட்ட எப்பவுமே நின்று போராடுவோம். அவர் கூட நின்று துணை நின்று இந்த தேர்தலில் வெற்றி காமிச்சு அவருக்கு அந்த தேர்தல் வெற்றி அவருக்கு பரிசா கொடுப்போம். அவ்வளவுதான். அண்ணன் சீமானை முதலமைச்சர் ஆக்காம நாங்க ஓய மாட்டோம்.
ஏன்னா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா
பாமக அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து இப்போ ரீசெண்டாக பேசும்போது ஜாதிங்கிறத ஏன் எல்லாம் ஒரு மாதிரி எதிர்ப்பாக பார்க்குறீங்க, அது ஒரு அழகிய சொல்லுங்க, அந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது வந்து நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதை வந்து தைரியமாக சொல்லுங்க, அதை ஏன் அப்படி கூச்சப்படுறீங்க? நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன?
இல்லை, அது அவர் சொல்றது நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா அண்ணன் சொல்றது தான், நம்ம தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் சொன்னதுதான். இங்க யாரு பறையன் அப்படின்னா நான் பறையன் அப்படின்னு சொல்லி எழுந்து நில்லு. இதை இந்த சாதியை வந்து அந்த சொல்லையே வந்து இழிவு சொல்லா மாத்தினது இந்த என்ன சொல்ல ஆதிக்க சமூகம் தான். அதை வந்து பின்பற்றியது இந்த திராவிட இயக்கங்கள் தான். அந்த அந்த சாதியை வச்சு தான் நீ வந்து தாழ்ந்தவன், நீ உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த சாதியை கட்டுப்பாட்டை உடைப்பதற்காக தான் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் மிகப்பெரிய தொடர்ந்து அதுக்கான குரல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நீ சாதியை வந்து நீ எப்போ வந்து அது இழிவா நீ அவங்களே நினச்சிக்கிறாங்க, இந்த சாதியில பிறந்த இழிவானவன், இந்த சாதியில பிறந்தா இவன் மேன்மையானவன் அப்படின்னு நினைச்சுக்கிறான். அப்படி கிடையாது. சாதியை ஒரு பேரு, ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனிமே சாதியை வைத்து யாராலும் அரசியல் செய்ய முடியாது. அது அரசியல் செய்வது இத்தனை நாள் செஞ்ச அரசியல்னால தான் இன்னைக்கு திராவிட கட்சிகள் முன்ன இருக்கு. எந்த இங்க வந்து கேரளால திராவிடங்கள் கிடையாது, கர்நாடகால திராவிடம் இல்லை, ஆந்திரால திராவிடம் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் திராவிட கட்சிகள் இருப்புன்னா அந்த சாதியை வச்சுதான். ஏன்னா சாதியா நீங்க வந்து நிற்கும் போது இங்க நிக்க அவங்களால வெற்றி பெற முடியாது அப்படின்றது தெரியும். அதனால தான் அன்புமணி அவர் பேசுறதும் சாதியை அவர் வந்து அவர் கட்சியை வந்து சாதிய கட்சியாவே மாத்திட்டாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சாதிய கட்சியா மாத்திட்டாங்க. அது இது போல சாதிய கட்சியால் ஒருபோதும் வென்று இந்த நிலத்தை ஆள முடியாது அப்படின்றதுக்காக தான் திராவிட கட்சின்னு ஒன்று இது பண்ணி அது கூட இந்த இவங்க எல்லாம் வந்து கூட்டணி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வச்சு ஜெயிச்சிட்டு இருக்காங்க. சாதி ஒருபோதும் வெல்லாது. சாதியை தாண்டி நாம் எப்படி மனம் இனம் ஒன்றாக நின்னா மட்டும்தான் இந்த நிலத்தை ஆள முடியும் அப்படின்றது என்னோட கருத்து.